வணக்கம். இந்த 2019ஆம் ஆண்டில் மே மாதம் 4ஆம் தேதி அன்றுதான் அக்னி நட்சத்திரம் தொடங்குகின்றது. ஆனால் இந்த மார்ச் மாதத்திலேயே வெயில் சுட்டெரிக்கின்றதே. இந்த ஆண்டு வெயில் அதிகம், மழை குறைவு என்று ஒரு கணிப்பு சொல்கின்றது. இந்த கோடையில் ஜலதோஷம், அம்மை நோய், காய்ச்சல், நீர் எரிச்சல், நீர் கடுப்பு, உடல் சோர்வு மற்றும் தோல் நோய்கள் என பல நோய்கள் வரிசை கட்டி நிற்கின்றன. இந்த கோடையை எளிதாக கடந்து போகவும் எந்த நோயும் அண்டாமல் இருக்கவும் தமிழ் மருத்துவத்தில் ஒரு வரப்பிரசாதம் இருக்கின்றது. வாங்க வீடியோவுக்கு போகலாம். அப்புறம் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்து செல்ல மறக்காதீங்க. இதுவரை நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்ப சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள். அப்படி என்ன இருக்கு என்று தானே கேட்கிறீங்க? அது வேறு ஒன்றும் இல்லைங்க, வெட்டி வேர்தான். இது நாட்டு மருந்து கடைகளில் குறைந்த விலையில் கிடைக்கின்றது. தமிழகத்தில் கிடைக்கும் வெட்டி வேர் அதிக வாசம் உடையதாகவும் மருத்துவத்தன்மை அதிகம் உள்ளதாகவும் இருக்கின்றது. கோடை காலத்தில் மண்பானை நீரில் வெட்டி வேரை இட்டு குடிப்பது வழக்கம். இது தாகத்தை தணித்து சோர்வை நீக்கி உற்சாகத்தை அளிக்கும். வெயில் காலத்தில் உண்டாகும் அதிக வியர்வை மற்றும் அரிப்பிற்கு வெட்டி வேரை நீரில் ஊற வைத்து அரைத்து குளிக்கும் தண்ணீரில் கலந்து குளிக்கலாம். தீக்காயங்களில் வெட்டிவேரை அரைத்து பூசலாம். கால் எரிச்சல், வலி போன்றவற்றிற்கு வெட்டிவேரை தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி 2 நாட்கள் கழித்து வடிகட்டி தொந்தரவு தரும் இடங்களில் பூச வேண்டும். வெட்டிவேர் ஊறிய நீரை குடித்தால் காய்ச்சல், நீர் எரிச்சல், நீர்க்கடுப்பு, உடல் சோர்வு, தோல் நோய்கள் மற்றும் மன அழுத்தம் போன்றவை குறையும். காய்ச்சலுக்கு பின்பு ஏற்படும் உடல் சோர்வுக்கு வெட்டிவேரை நீரில் இட்டு கொதிக்க வைத்து பருக வேண்டும். கோடை காலத்தில் நீர் எரிச்சல், தேக எரிச்சல், வயிற்றுக்கடுப்பு முதலிய நோயால் அவதிப்படுபவர்கள் வெட்டிவேரை சுத்தம் செய்து உலர்த்தி பொடி செய்து கொண்டு அதனுடன் சம அளவு பெருஞ்சீரக பொடி சேர்த்து 200 மில்லி வெந்நீரில் சேர்த்து அருந்தி வர குணம் தெரியும். வெட்டிவேரை இருக்கைகளிலும் குடிநீரிலும் போட்டு பயன்படுத்துகிறார்கள். அந்த நீரை பருகுவதால் ஜீரண சக்தி அதிகரிக்கும், வயிற்று புண்ணும் குணமாகும். வெட்டி வேரிலிருந்து ஒருவித நறுமண எண்ணெய் தயாரிக்கப்படுகின்றது. அது மனதை அமைதிப்படுத்தி மனநோய்க்கு மருந்தாகின்றது. வெட்டிவேர் மருந்துகளிலும் குளியல் பொருள்களிலும் சேர்க்கப்படுகின்றது. வெட்டிவேரால் சருமத்திற்கு பொலிவும் அழகும் கிடைக்கும். கூந்தல் தைலம், சோப்பு, வாசனை திரவியங்கள் போன்றவைகளும் வெட்டிவேரில் இருந்து தயாரிக்கப்படுகின்றது. கோடை காலத்தில் உஷ்ணத்தின் தாக்கத்தை குறைக்க வெட்டிவேர் தட்டி, வெட்டிவேர் விசிறி போன்றவைகளும் தயாரித்து பயன்படுத்தப்படுகின்றன. பின் குறிப்பு: பலரும் நன்னாரி வேரையும் வெட்டி வேரையும் ஒன்றாக கருதுகிறார்கள். இரண்டும் வெவ்வேறானவை. இன்றைய இந்த எளிமையான மருத்துவ தகவல், ஆனால் மிகவும் பயனுள்ள தகவல் உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு பயனுள்ள சிறப்பான வீட்டு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கேட்டு எங்களை ஊக்கப்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்கு பதிலளிக்க தயாராக காத்துக் கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.